Hey guys, welcome back to the psfarmers YouTube channel. நான் உங்கள் PS Periyar. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 3 மாதத்து குட்டியை வந்துட்டு நம்ம வாங்கி வளர்க்குறத பற்றி நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அப்படி 3 மாதத்து குட்டி நீங்கள் வாங்கி வளர்க்குறதுனா அதை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. நான் ஒரு சில டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணுறேன். இந்த ஒரு சில டிப்ஸ்லாம் நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்துட்டு அந்த ஆட்டுக்குட்டியை 3 மாதத்து குட்டியை நீங்கள் வளர்க்குறது மூலியமாக ஆடு வந்துட்டு நல்லா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். எந்த பிரச்சனையும் ஆடுகளுக்கு வராது. நான் மோஸ்ட்டாக எல்லா பாயிண்ட்டுமே நான் அந்த வீடியோஸில் கவர் பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் வீடியோ வந்துட்டு லென்த்தாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நடுவில் எங்கேயாச்சும் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாயிண்ட் வந்துட்டு உங்களுக்கு மிஸ் ஆக போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புது வியூவர்ஸ் ஆச்சு வந்து அப்படியே மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 3 மாதத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 3 மாதத்துக்கு அப்புறம் தான் குட்டி வாங்கி நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வளர்க்குறது பிஸ்னஸ் பர்பஸ் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பிஸ்னஸ்க்காக வாங்கி வளர்க்குறவங்க எப்படி வேணாலும் பார்த்து வாங்கி வளர்த்துடலாம். ஆனால் வந்து நம்ம குட்டி நம்மக்கிட்டவே வச்சிருக்கணும் அப்படின்னு, அந்த ஆடு நம்மக்கிட்டவே இருக்கணும் அப்படின்றவங்க அந்த 3 மாதத்துக்கு அப்புறம் அந்த குட்டியை வாங்கி வளர்ப்பாங்க. அப்படி இருக்கவங்களாம் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பற்றி நான் இப்போ வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஆடு வந்துட்டு வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த பால் கொடி குட்டிலாம் நீங்கள் வந்துட்டு வாங்க வேண்டாம். நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், பால் கொடி குட்டியை வாங்காதீங்க. 3 மாதத்து குட்டி, அது இல்லை 2 மாதத்து குட்டி, பால்லாம் மறந்துட்டு தொப்புள் கொடிலாம் போயிட்டு உதிர்ந்து விழுந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி குட்டிகளை நீங்கள் வந்துட்டு வாங்குங்க. வாங்கும்போது பார்த்தீங்கன்னா 60 டேஸ்லேருந்து 90 டேஸ் குட்டி வந்துட்டு வாங்கணும். அதாவது இப்போ 60 நாள் இல்லைருந்து அதுதான் அந்த 60 நாள் குட்டினா 2 மாதம், 90 நாள்னா 3 மாதம், இந்த மாதிரி குட்டி தான் நீங்கள் வந்துட்டு பார்த்து வாங்கணும். ஆடு ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கயிறு, நல்லா கயிறு அப்புறம் சங்கிலிலாம் போட்டு நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. 2 விதமாக ஆடு வாங்குவாங்க. ஒரு ஆடு தனியாக சிங்கிளாக வாங்கி வளர்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு 4-5 ஆடு மொத்தமாக 2-3 ஆடு வந்து வாங்கி வளர்க்குறவங்க இருப்பாங்க. நான் எந்த ஆடு வாங்கினாலும் ஒவ்வொரு ஆடுக்கும் செப்பரேட்டாக தனியாக நல்லா ஒரு கயிறு நல்லா சங்கிலி போட்டு நல்லா வச்சுக்கோங்க. முதல்ல 3 மாதம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புல் மட்டுமே அதுக்கு போதுமானதாக இருக்கும். அதாவது புல் மட்டுமே கொடுங்க முதல் 3 மாதம் அப்படின்னா இப்போ நீங்கள் வாங்கினது 60லேருந்து 90 நாள் வரைக்கும். ஓகேங்களா? நீங்கள் 60லேருந்து நீங்கள் வாங்கின அடுத்த 3 மாதம், ஓகேங்களா? நீங்கள் வாங்கிட்டு அதுக்கு அடுத்த 3 மாதம் வரைக்கும் நீங்கள் வெறும் புல் மட்டுமே கொடுங்க. தண்ணி வைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா தவிடு தண்ணி வந்துட்டு கொஞ்சமாக வைங்க. தவிடு தண்ணி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வச்சிடாதீங்க, லூஸ் மோஷன் ஆகிடும். ஸோ அதனால் வந்துட்டு தவிடு தண்ணி வந்துட்டு வைக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 ஆடுகளை வந்துட்டு, அதாவது 2 ஆடுகள்லேருந்து 3 ஆடுகளாக இருக்கும்போது வந்து அது வந்துட்டு ரொம்பவே மனுஷங்கிட்ட வந்துட்டு இதாகாது. ஆனால் ஒத்த ஆடாக இருக்கும்போது, ஒத்த ஆடாக நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த ஆடு வந்துட்டு ரொம்பவே மனுஷங்க கூட ரொம்பவே ரொம்ப சகஜமாக பழகும். ஸோ அதுதான் வந்துட்டு ஒத்த ஆடாக வாங்கி வளர்க்குறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துட்டு ஆடு மனுஷங்க கூட நல்லாவே பழகும். ஓகேங்களா? ஸோ மனுஷங்க கூட நல்லா ஒண்டி இருக்கும். பொதுவாக வந்துட்டு ஒரு ஆடாக அதுக்கு தான் வாங்குவாங்க.
அது மாதிரி நீங்கள் வாங்குனீங்க, ஒருத்த ஆடாக வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மனுஷங்கிட்ட நல்லாவே ஈஸியாக வந்து பழகிடும் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது. அதேமாதிரி ஆடு வந்துட்டு கட்டி போடுற இடம் வந்துட்டு சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கவரு, இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரு, பேப்பர் இந்த மாதிரி கண்டதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எடுத்து வந்து சும்மாவே நமுட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு ஆடு வந்துட்டு எடுத்து சாப்பிட்ரும். அப்படி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துட்டு டைஜஷன் ப்ராப்ளம் வந்துட்டு வரும், செரிமான ப்ராப்ளம் வரும். இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அதனால் வந்துட்டு பக்கத்தில் வந்துட்டு எதுவும் இருக்காத மாதிரி சுத்தமான இடத்துல வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு அந்த ஆடை கட்டுங்க, ஓகேங்களா. செரிமான பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா செரிமான பிரச்சனைக்கு வந்துட்டு ஆடுகளுக்கு ஒரு ஓமம் வாட்டர் கொடுக்குறது ரொம்ப நல்ல ஓம தண்ணி இது வந்துட்டு நீங்கள் கொடுக்குறது ரொம்ப வந்துட்டு நல்லது. உடல்நிலை சரியில்லை அப்படின்னா உடனே வந்துட்டு டாக்டரை வந்துட்டு பார்க்கணும். ஏன்னா லூஸ் மோஷன் ஆயிடுச்சுன்னா உடனே பார்க்கணும். ஏன் அப்படின்னா இப்போ இந்த 3 மாத குட்டிலாம் ரொம்ப வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் செரிமான பிரச்சனையில் வந்துட்டு லூஸ் மோஷன் ஆயிடுச்சு அப்படின்னா ஆடு சடனாக வந்துட்டு வீக் ஆகிடும், ஃபீவர் வந்தாலும் வீக் ஆகிடும், அந்த சக்தி தாங்க முடியாமல் ஆடு வந்துட்டு ஈஸியாகவே வந்துட்டு இறந்துரும். ஸோ அதனால் வந்துட்டு அப் டு டேட் உடனே உடனே தென்னந்தே நீங்கள் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் இல்லை டாக்டர் கன்சல்ட் பண்ணி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் வந்துட்டு பண்ணிடணும், ஓகேங்களா. அதேமாதிரி ஆடுகளை வந்துட்டு கட்டி போடக்கூடிய அந்த இடம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது ஆடுகளுக்கு, அதை வந்துட்டு நீங்கள் பார்க்கணும். ஆடுகளை கட்டி போகிற இடம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப வந்துட்டு கம்ஃபர்டபுளாக பிளெயினாக இருக்குது. தரை வந்து ஃப்ளோ தரை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சமமான தரையாக இருக்கான்னு பாருங்கள். மேடு பள்ளம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒன்ஸ் மேடு பள்ளம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா உடனே அந்த பள்ளத்தை வந்துட்டு ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணி சமமாக வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஆடு வந்துட்டு கம்ஃபர்டபுளாக படுக்கலை அப்படின்னா ஆடு வந்துட்டு கால் வந்துட்டு கோணையாக வந்துட்டு வளர்ந்துரும். அது வந்துட்டு கப்பக்கால்னு சொல்லுவாங்க, கப்பக்கால் வந்துடும், அந்த கம்ப்ளைண்ட்லாம் வரும். ஸோ அதனால் வந்துட்டு ஆடு வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கிற இடமா பார்த்து வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு கட்டுறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஒரு சில ஆடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேடு பள்ளமாகவே இருக்கும், அதை கவனிக்க மாட்டாங்க, அந்த பள்ளத்திலே படுக்கும், அதுவே வந்துட்டு கம்ஃபர்டபுளாக ஆகிடும். அதுக்கு அது அங்கே படுத்தா தான் தூக்கம் வருன்ற மாதிரி அந்த இடத்துலேயே போய் படுக்கும். அந்த இடத்துலேயே படுத்து படுத்து கால் ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி வந்துடும். ஸோ இது வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இதனால தான் அந்த மாதிரிலாம் ஆகிறது காரணம். வந்துட்டு ஆடுகளை இழுத்துட்டு போகுதுன்னொடனே ஆடுகளை இழுத்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு காலுக்கு வைத்தியம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்துட்டு நடக்கும். இது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது. பட் ஆனால் பிரச்சனை என்னென்னா அந்த கொட்டாயில் படுத்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா பள்ளமாக இருக்கும். அந்த இடத்துல வந்துட்டு அதையே படுத்து படுத்து அந்த இடமே வந்துட்டு படுத்து படுத்து அதுக்கு அந்த கால் அப்படியே கம்ஃபர்டபுள் ஆயிடுச்சு. அதே மாதிரி அது அதனாலே ஒரு பக்கம் இழுத்துட்டு போகுது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பார்க்கணும், ஓகேங்களா. பார்த்துட்டு அந்த தரையை வந்துட்டு நீங்கள் வந்து சமமாக இருக்கிற மாதிரி வந்துட்டு வச்சுக்கணும், ஓகேங்களா. ஸோ இது வந்துட்டு இந்த மாதிரி இல்லை இந்த மாதிரி கப்பக்கால் வந்துருச்சு அப்படின்னா அது எப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்து தனி ஒரு வீடியோவில் போடுறேன், ஓகேங்களா. இப்போதைக்கு வந்துட்டு இது போதும், ஓகேங்களா. அதனால் மேக்ஸிமம் தரை வந்துட்டு நல்லா கம்ஃபர்டபுளாக ஆடு தூங்கும் போது கவனிங்க, கம்ஃபர்டபுளாக தூங்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தவிடு தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா தவிடு தண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கரைச்சி தண்ணி மாதிரி கொடுங்க. தண்ணி மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் ஈஸியாக வந்துட்டு டைஜஷன் ஆகும். ரொம்ப கட்டியாக கொடுக்க வேணாம். தவிடு தண்ணி குடிக்கிறது மூலிமா ஆடு வந்துட்டு நல்லா வந்துட்டு க்ரோத் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். அது மட்டும் தவிடு தண்ணி மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சோறு வடித்த தண்ணி, கஞ்சி தண்ணி இந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு கொடுங்க, நல்லா வந்துட்டு ஆடு க்ரோத் ஆகும். சோறு வடித்த தண்ணி கொடுக்கும்போது ரொம்ப நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா பழைய தண்ணியை தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. இப்போ காலையில் சோறு வடிக்கிறீங்க அப்படின்னா மார்னிங் மதியம் கொடுக்கலாம். அந்த தண்ணியை நல்லா ஆற வச்சு லைட்டாக உப்பு போட்டு கொடுக்கலாம். ஓகேங்களா? அதை விட்டுட்டு 2 நாள் தண்ணி 3 நாள் தண்ணிலாம் நம்ம ஆளுங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அது ரொம்ப புளிச்ச தண்ணி, ஆடுகள் வந்து ரொம்ப கேடு தான் வரும். அது தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அதை மாடுகளுக்கு கூட கொடுக்காதீங்க. அது வந்துட்டு ரொம்ப கேடு தான் வரும். 2 நாள் தண்ணி 3 நாள், ஒரு சில நாள் 1 வீக் ஒரு வாரம் தண்ணிலாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப தப்பான விஷயம். அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க. ஆடுகளுக்கு சடனாக வந்துட்டு ஃபீவர் வந்துடும். நீங்கள் மாடுகளுக்கு கொடுத்து பழக்கப்படுத்தினீங்கன்னா கூட ஒன்ஸ் அதை குறைச்சிட்டு வந்துடுங்க தயவு செஞ்சு. ஆனால் இந்த 3 மாதத்து குட்டி ஆடுகள்லாம் தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் கொடுத்துடவே கொடுத்தாதீங்க. காலையில் வைக்கிறீங்களா உடனே ஆறுன உடனே கூட கொடுக்கலாம். அப்படி இல்லையா மதியானம் கொடுக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைனா ஈவினிங் கொடுக்கலாம். அதை தவிர்த்து கொடுக்கவே கூடாது. ஈவினிங்லாம் கூட ஆப்ஷன் தான். மார்னிங் வடித்த தண்ணி மதியமே கொடுங்க. ஆனால் ரொம்ப நல்லதுங்க இது கொடுங்க. ஓகேங்களா? சோறு வடித்த தண்ணியை வந்துட்டு கொடுங்க. இந்த மாதிரி பழைய தண்ணியை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு ஃபீவர் அப்படிங்கிறது ஆடுகளுக்கு தாராளமாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துங்க. 3 மாத குட்டி நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம், அதாவது ஒரு மாதம் வந்துட்டு புல் மட்டுமே கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அது வந்துட்டு அதில் அதை நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, 3 மாதம் வந்துட்டு தொடர்ந்து புல்லை மட்டுமே கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் வந்துட்டு அந்த புல் கொடுக்கும்போது பச்சையாக வந்துட்டு கொடுக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா வந்துட்டு நீர்ச்சத்து அதில் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து டைஜஷன் வந்துட்டு ஆகாது, லூஸ் மோஷன் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் வந்துட்டு அந்த புல்லை வந்துட்டு லைட்டாக வதக்க விட்டு கொடுங்க நல்லா. அப்படி இல்லைன்னா கொடுக்கும்போதே காஞ்சதும் பச்சையுமா புடிங்கிட்டு வந்து கொடுங்க. ஓகேங்களா? புரியணும், காஞ்சதும் பச்சையுமா புடிங்கிட்டு வந்து கொடுக்கணும். அப்படி புடிங்கிட்டு வந்துட்டிங்க அப்படின்னா வதங்க வச்சு ஆடுகளுக்கு வந்துட்டு கொடுங்க. அப்போ செரிமானம் ஈஸியாக நடக்கும். ஓகேங்களா? அதேமாதிரி ஆடுகள் வந்துட்டு பட்டியில் வந்துட்டு இல்லை தனியாக கட்டும்போது பார்த்தீங்கன்னா வக்கீல் வந்துட்டு கட்டி விடுங்க. வக்கீல் கட்டி விட்டிங்கன்னா வக்கீல் வந்துட்டு லைட்டாக வந்துட்டு அது வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். லைட்டாக வக்கீல் சாப்பிட ஆரம்பிச்சுன்னா அதுக்கப்புறம் நாளடைவில் பார்த்தீங்கன்னா வக்கீல் வந்துட்டு ஒரு வேளை ஃபுட்டாகவே வந்துட்டு அதுக்கு மாறிடும். வக்கீல் சாப்பிட்றது மூலியம் ஆடு வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. ஆடுகள் வந்துட்டு நல்லாவே வந்துட்டு வயிறு பிரச்சனை எதுவும் அதிக மோஸ்ட்டாக வந்துட்டு வராது வக்கீல் சாப்பிட்றது மூலியம். வக்கீல்லாம் சாப்பிடலாம் கொடுங்க. ஓகேங்களா? அதேமாதிரி புல் கட்டி விடுற புல் வந்துட்டு நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா தரையில் வந்துட்டு போடாதீங்க. தயவு செஞ்சு இது வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கூடுமான அளவுக்கு புல்லை வந்துட்டு கட்டி தொங்க விடுங்க. ஓகேங்களா? கட்டி தொங்க விடுங்க, தரையில் போடாதீங்க. இது வந்துட்டு சோம்பேறித்தனமாக தரையில் எதுவுமே போட்டு வந்துடுறோம். ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. கூடுமான அளவுக்கு வந்துட்டு ஆடுகள் வந்துட்டு புல்லை வந்துட்டு மேலே கட்டி தொங்க விடுங்க. தொங்க விட்டுட்டு கீழே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு கல்லோ இல்லை ஏதாச்சும் வந்து பெட்டியோ இல்லை தொட்டியோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அது மேலே ஏறி சாப்பிட்ற மாதிரி வந்துட்டு ஒரு இதை வந்துட்டு அங்கே ஏற்படுத்தி வைங்க ஒரு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஆடு வந்துட்டு அது மேலே ஏறி அப்புறம் மேலே இருக்கிற புல்லை வந்துட்டு சாப்பிட்ணும். அப்படி ஏறி நின்று சாப்பிட்றது மூலிமா ஆடு வந்துட்டு அந்த நீட்டும் போக்குமாக வந்துட்டு வளர ஆரம்பிக்கும் அப்போ தான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு இது மாதிரி பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஆடுகளுக்கு வந்துட்டு சவுண்டில் வந்துட்டு நல்லா கொடுங்க. ஃபஸ்ட் டைம் ஆடுகளுக்கு வந்துட்டு சவுண்டில் நீங்கள் கொடுக்குறது மூலிமா வந்துட்டு ஆடு நல்ல க்ரோத் இருக்கும். சவுண்டில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பச்சையாக கொடுக்காதீங்க. அதே சேம் லைட்டாக வதங்க வச்சு அந்த இலலாம் சுருங்கின மாதிரி லைட்டாக வதங்க வச்சு நீங்கள் வந்துட்டு ஆடுகளுக்கு கொடுங்க. ஓகேங்களா? இந்த சவுண்டில் வந்துட்டு குட்டி போட்ட ஆடுகளுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். குட்டி போட்ட ஆடுகளுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு குட்டி போட்ட ஆடுகளுக்கு சவுண்டில் நீங்கள் வந்துட்டு கொடுங்க. ஓகேங்களா? இப்போ நான் சொன்ன இந்த எல்லா டிப்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா 3 மாதம் 3லேருந்து 4 மாதத்து குட்டிகளுக்கு மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இருக்கிற குட்டிகளுக்கும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் 4 மாதத்துக்கு அப்புறம் இந்த 3 மாதம் தான் வந்துட்டு நம்ம வளர்ப்பு முறைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த 3 மாதத்தில் நீங்கள் இந்த மாதிரி பக்காவாக வளர்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்த வரக்கூடிய மந்தில் அந்த ஆடு வந்துட்டு நீங்கள் சொல்கிறத கேட்கும், நீங்கள் கொடுக்குறத சாப்பிடும். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த ஆடு வந்துட்டு மாறிடும். இந்த 3 டு இந்த 4 மாதம் தான் வந்துட்டு டைம் பீரியடு. இதுதான் வந்துட்டு நம்ம கரெக்டாக வளர்க்கக்கூடிய அந்த பக்குவ பீரியடு இதுதான். இதில் நீங்கள் கரெக்டாக வளர்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்த மந்தில் வந்துட்டு உங்களுக்கு ஆடு வந்துட்டு பக்காவாக உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்துட்டு ஆடு உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். தயவு செஞ்சு வந்துட்டு இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் பக்காவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஃபாலோ மட்டும் கேட்டுட்டு மட்டும் விட்டுறாதீங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் இன்னொன்று விஷயம் நான் சொல்லணும், பால் குடிக்கிற குட்டியை வந்துட்டு வாங்காதீங்க. நான் ஏன் அப்படின்னா வாங்கி அது வேஸ்ட்டு. நீங்கள் நம்மளுக்கு நம்ம ஃபார்ம்லேயே பிறந்து வளர்ந்த குட்டியை நான் வந்துட்டு சொல்லலை, சந்தையில் போயிட்டு பால் குடிக்கிற குட்டியை வந்துட்டு வாங்காதீங்க. சந்தையிலையோ இல்லை உங்கள் நியர்லேயோ வந்துட்டு பால் குடிக்கிற குட்டியை வாங்கி வளர்க்காதீங்க, டைம் வேஸ்ட்டு. அது வந்துட்டு என்னதான் இருந்தாலும் இப்போ நம்ம இந்த ப்ரியாரிட்டி அளவுக்கு இந்த குட்டி அளவுக்கு வந்துட்டு கொண்டு வர முடியாது. ஸோ அதனால் பால் குடிக்கிற குட்டியை வந்துட்டு அவாய்ட் பண்ணிவிடுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 மாத குட்டி நல்லா தீனி சாப்பிட்ற குட்டியாக பார்த்துட்டு வாங்குங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் கைஸ் நான் சொல்ல வந்த விஷயம். ஸோ இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு தயவு செஞ்சு வந்துட்டு ஃபார்மில் வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வாங்குறாங்க, குட்டி வாங்குறதுல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே நம்மளுடைய அனுபவபூர்வமாக நம்ம அனுபவபூர்வமாக வந்துட்டு ஒவ்வொரு விஷயம் மிஸ்டேக் ஏற்படுத்தி ஏற்படுத்தி அதுலேருந்து திருத்தி கடைசியாக இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள். ஸோ தயவு செஞ்சு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. So thank you so much guys. அதே மாதிரி வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்துட்டு INSTAGRAM ID கீழே கொடுத்துட்டு அங்கே ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு என்னை ஆக்சஸ் பண்ணிக்கலாம் பர்சனலாக. நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக யாராச்சும் வந்து நீங்கள் மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. நம்ம சேனல் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை பற்றி அனுபவபூர்வமாக சொல்லிட்டு இருக்கோம். So thank you so much guys. Have a great day. Bye bye. See you the next. அடுத்து இன்னொரு வீடியோ வந்துட்டு உங்களை சந்திக்கிறேன். Thank you so much guys. Bye.